நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இவ்வளோ பெருசாக சேனல் வளர்றதுக்கு காரணமே நீங்க சப்போர்ட் பண்ணதுனால இந்த குடும்பத்தில் நீங்களும் சேர்ந்துருங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மாரிதாஸ் விடுதலையானார். மாரிதாஸ் எதற்காக கைது செய்யப்பட்டார்? போலீஸ் விசாரணையில் மாரிதாஸ் அவர்கள் சொன்ன தகவல் என்ன? மாலை ஆறு மணிக்கு மாரிதாஸ் அவர்கள் எதற்காக விடுவிக்கப்பட்டார்? மாரிதாஸ் சொல்லுகின்ற தகவல் என்ன? மாரிதாசுக்கு ஆதரவாக அதிமுகவினர் களமிறங்கினார்கள். அது மட்டும் இல்ல, மாரிதாஸ் வைத்த குற்றச்சாட்டுக்கு திமுகவினரும் பதிலளித்திருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாமா? அதற்கு முன்பாக ஏன் கைது செய்யப்பட்டேன் என்று மாரிதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றாரு, அந்த வீடியோ மட்டும் பார்த்து வந்துடுறீங்களா?
நான் அதுக்கு அடுத்து ஒரு மூணு ட்வீட் ஒன்று போட்டேன். அது என்ன அப்படின்னா, விஜய் தரப்புக்கு என்ன மாதிரி அநீதி நடந்துச்சு, திமுக இதில் எப்படி தில்லாலங்கடி வேலை பார்த்துச்சு, இதுதான் போட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தை காவல்துறை அனுப்பிட்டான்னு வச்சுக்கோங்க. இதுதான் திமுக அரசாங்கத்தை பதட்டப்படுத்தின வேலை. இதுக்கு தான் கைது. ஆனா கூப்பிட்டதுக்கு அப்புறம் வேற வழி இல்லை, ஒரு மூணு மணி நேரம் போச்சு, இது வேற ஒரு பக்கமா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா கிளம்பும் போது இதான் சார் சம்மனு, உங்களை சும்மா ஒரு என்கொயரிக்காக கூப்பிட்டு சொல்லிட்டு ஃபில் பண்ணி கொடுத்து எனது மக்களிடையே அமைதியை குலைக்க முயற்சி பண்ணேன், இரு தரப்புக்கிடையே சண்டை இழுத்து விட்டேன், ஏதாவது தவறான வார்த்தை பேசுறது, இந்த மாதிரி எதையோ ஒன்று ஃபில் பண்ணி அனுப்பிவிட்டான்னு வச்சுக்கோங்க. ஆனா போனதும் என்கொயரி எதை பத்தினது, இந்த ட்விட்டை பத்தினது. சரியா?
மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து விஜய்க்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அநீதியை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு பார்த்தேங்க. ஆனா திடீர்னு காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று ட்வீட்டை பார்த்த உடனே என் வீட்டுக்கு வந்துட்டாங்க. தமிழக அரசாங்கமானது காவல்துறையை அனுப்பியிருக்குதுன்னு சொல்லிட்டு நான் எண்ணவில்லைங்க. ஆனால் இந்த வீடியோவனால யாருக்கோ பயம் ஏற்பட்டிருக்குது. அவங்க திமுகவுடன் நெருக்கமாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு போன் பண்ணி மாரிதாஸை கைது செய்யுங்க என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதனால தான் என்னை கைது செய்தார்கள், விசாரித்தார்கள். பிறகு என் கையில் ஒரு சம்மனை கொடுத்தாங்க. அந்த சம்மனில் வந்து நீங்கள் எதனால் கைது செய்யப்பட்டீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, இரு தரப்புக்கு இடையில மோதலை உருவாக்குகின்ற விஷயமாக நடந்துக்கிட்டீங்க, பொது அமைதிக்கு குந்தக விளைவிச்சிங்க, அதனால இப்போ நீங்க போங்க, மறுபடியும் சம்மன் அனுப்புகின்ற பொழுது வாங்க அப்படின்னு மாரிதாஸ் அவர்களுக்கு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. மாரிதாஸ் அவர்கள் நேற்று வீடியோ வெளியிட்டாரு, எதனால கைது செய்தாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்ல, விஜய்க்கு என்ன மாதிரியான அநீதி இழைக்கப்பட்டது அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் விளக்கியிருப்பாரு.
விஜய்க்கு எதிராக நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தது. விஜய்க்கு எதிராக நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பண்பு இல்லாதவர் நம்ம விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டதாக மாரிதாஸ் குறிப்பிட்டிருப்பாரு. அதோட விஜய் வந்து ஒரு கட்சி நடத்துறாரு, அதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயினுடைய பேருந்தால இளைஞர்கள் ரெண்டு பேரும் பாதிப்படைந்திருக்கின்றார்கள், அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஏன் நடவடிக்கை எடுக்கல, இந்த விஷயங்கள் தொடர்பாகத்தான் உண்மை என்ன என்பதை பற்றி வெளியிட போறேன் என்று வீடியோ வெளியிடுவதாக மாரிதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக வழக்கறிஞர்களுக்கும் அரசு வழக்கறிஞர்களுக்கும் வாய்ப்பளித்த நீதிமன்றம் விஜய்க்கும் ஒரு வாய்ப்பளித்து உங்க கருத்தை நாளைக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு ஒரு கால அவகாசம் கொடுத்து இருதரப்பு வாதத்தையும் கேட்டு அதற்கு பிறகு யாரிடம் தப்பு இருக்குதுன்னு பார்த்துட்டு அதற்கு பிறகு நம்ம நீதியரசரை பொறுத்த வரைக்கும் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கலாம். கரூர் சம்பவத்துக்கும் விஜய்க்கும் பொறுப்பில்லை அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. கரூர் சம்பவம் நடந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பொறுப்பேற்க வேண்டியவங்க, நடந்து போன சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டியவங்க, ஊர்ல இருக்கிறவெல்லாம் போய் உதவுறான் கரூர்ல பாதிப்பு அடைந்தவங்களுக்கு. ஆனா யாரால பாதிப்படைஞ்சாங்களோ அவங்க போய் உதவணும் இல்லையா? இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நாம விஜய்க்கு எதிராக பேசிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு வழக்கு வருது, இருதரப்பு விஷயத்தையும் கேட்கணுமா இல்லையா? கேட்கவே இல்லையே. அப்போ விஜய்க்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கா இல்லையா? அது மட்டும் கிடையாது, ஊடகமானது நீதிமன்றமும் நீதியரசரும் என்ன சொன்னாங்கன்னு தெரியாம விஜய்க்கு எதிராக பெருசா பொய் பரப்புரையை செய்யறாங்களே. ஊடகங்களுக்கு முதிர்ச்சியும் இல்லை, அக்கறையும் இல்லை, நீதிமன்றத்துல என்ன தவறு நடந்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் புரிந்து கொள்ளவே இல்லை. அப்படி இருக்கும்போது முதிர்ச்சி இல்லாத ஊடகங்கள் திமுகவை தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய காரணம் என்ன? விஜய் இமேஜை டேமேஜ் பண்ணணும் என்ற எண்ணம் மட்டும்தானே ஊடகத்துக்கு இருந்தது. நீதிமன்றத்தினுடைய முழு தீர்ப்பையும் இந்த ஊடகம் பார்த்ததா? ஆஹா, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க என்று சொல்லிட்டு யாரை யாரையெல்லாம் கூப்பிட முடியுமோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு உண்மையாகவே வந்து விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை என்று விவாதம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்களே. இதுதான் நேர்மையான ஊடகத்துக்கு அழகா? ஊடகம் ஏற்கனவே வந்து விஜய்க்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காங்க, உண்மைக்கு புறம்பாக. அதற்கு நீதிமன்றமானது வழிவகுத்து விட்டதோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் அப்படி காணொலியில நீட்டமா பேசிக்கிட்டே போறாரு. அது மட்டும் இல்ல, நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் சில சந்திப்புகள் இருந்து ஒதுங்கியிருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் நீதியரசர் மீது எந்த விதமான உள்நோக்கம் கொண்டும் பார்க்கல, உள்நோக்கமும் கற்பிக்கவில்லை. அதோட அவருடைய தீர்ப்புல உள்நோக்கம் இருப்பதாகவும் சொல்லல. ஆனால் அவரை நாம் அலசல, ஆனால் அவர் வழங்கின தீர்ப்பை நாம் அலசி இருக்கிறோம். ஆனா அதையெல்லாம் புரிந்து கொள்ளாம காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா என்ன கைது பண்ணி போட்டாங்க.
ஆனா ஒரு தரப்பு மீது வழக்கு தொடுக்கப்படுகிறது, ஒரு தரப்பு போய் தன்னுடைய வாதத்தை வைக்குது, அப்ப இன்னொரு தரப்பு வாதம் எங்க அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அதனால தான் விஜய் தரப்பு வாதத்துக்கு அனுமதி அளிக்கல அப்படின்னு நம்ம மாரிதாசர் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இதுக்கு திமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் சரவணன் அண்ணாதுரை அவர்கள் என்ன பதிலளித்திருக்கிறார் என்று பார்க்கும்போது, ஒரு கூட்டமானது இது என்ன வழக்கு என்று கூட தெரியாம ஆஹா விஜய்க்கு வாய்ப்பளித்திருக்கணுமா இல்லையா அப்படின்னு கதறுகின்றார்கள். இந்த வழக்கை பற்றி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சரவணன் அண்ணாதுரை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கின்றார். என்ன வழக்கு என்று பார்க்கின்ற பொழுது, விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்துக்கு பொறுப்பேற்க வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், நாற்பத்தோரு உயிர்கள் பறி போயிருக்கிறது, விஜய் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல, நான் காவல்துறை இடத்துல போய் புகார் அளித்தேன், நானே பாதிப்படைந்திருக்கின்றேன், ஆனா விஜய் மீது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடுக்கின்றார். அப்போ நீதியரசரை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சம்மன் அனுப்புவாரு, நீங்களே யோசிங்களே அப்படின்னு சரவண அண்ணாதுரை அவர்கள் சொல்றார். அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் சுட்டி காட்டுகின்றார் சரவணன் அண்ணாதுரை அவர்கள். என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வழக்குகள்ல எதிர்த்தரப்புக்கு நோட்டீஸ் அனுப்ப தேவையில்லைங்க. எதிர்த்தரப்பு என்கின்ற பொழுது இந்த இடத்துல காவல்துறை தானுங்க, நடிகர் விஜயே இல்லைங்க. ஏன்னா நடவடிக்கை யார் எடுக்கல? காவல்துறை எடுக்கல. அப்ப வழக்கு யாருக்கு எதிராக வந்திருக்குது? நீதிமன்றத்துல காவல்துறைக்கு எதிராக வந்திருக்குது. அப்ப நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் யாருக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க? யாருடைய கருத்தை கேட்பாங்க? ஒன்னு அரசாங்க தரப்பு கருத்தை கேட்பாங்க, ரெண்டாவது காவல்துறை கருத்தை கேட்பாங்க. அதனாலதான் விஜய்க்கு நோட்டீஸ் அனுப்பாம விஜய் மீது புகார் அளிச்சிருக்கிறாரு. நீங்க நடவடிக்கை எடுத்துக்கணுமா இல்லையா? இல்ல அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஏன் வந்து பாத்தீங்கன்னா விஜய் மீது நடவடிக்கை எடுக்கல, அப்படியே வேடிக்கை பாக்குறீங்களே, நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறை நடவடிக்கை எடுக்காததுக்கும் கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. ரெண்டாவது தமிழக அரசாங்கத்துக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்குல விஜய் எங்க வந்தாரு? அதனால யாருக்கு நோட்டீஸ் அனுப்பணும் யாருக்கு நோட்டீஸ் அனுப்பக்கூடாது அப்படின்றது சில பேருக்கு தெரியவே இல்லவா அப்படின்னு சொல்லிவிட்டு சரவண அண்ணாதுரை அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார். எல்லாமும் சரிதான். அதிமுகவினர் கேட்கிறாங்க ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு திமுகவினரால பதிலே சொல்ல முடியலையே. அப்படி என்ன கேள்வியை கேட்டாங்க அப்படின்னு சொன்ன கேட்குறீங்க? ஒண்ணுமில்ல, மாரிதாஸ் அவர்கள் மாலையில ஒரு வீடியோ வெளியிட போறேன் அப்படின்னு சொன்னாரு. சரி, ஓகே தான். அந்த வீடியோ யாருக்கு எதிரானது? இல்ல அந்த வீடியோவில் என்ன ஆதாரம் இருக்குது? எதற்காக திமுக அரசாங்கமானது மாரிதாஸ் வீடியோவை கண்டு பயப்படணும்? அதுல வருகின்ற உண்மை என்ன? அந்த உண்மையால யாரு பாதிப்படைய போறது? திமுக அரசாங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இம் என்றால் சிறைவாசம், ஆ என்றால் வனவாசமா? கருத்துரிமைக்கு இடமே இல்லையா? குற்றச்சாட்டு வச்சா அந்த குற்றச்சாட்டு என்ன என்பதை பார்த்து அதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பீங்கன்னு பார்த்தா திமுக அரசாங்கத்துடைய தவறுகளை சுட்டி காட்டினா உள்ள தூக்கி பிடிச்சி போட்டு பயமுறுத்துறீங்களா?
இவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனா உங்க கட்சி எம்எல்ஏ பொறுத்த வரைக்கும் கிட்னி உடன் ஒப்பிட்டு லேண்ட் ரோவர் காரை வந்து பேசியிருந்தார். இந்த காரை வாங்குறதா இருந்தா எத்தனை பேருடைய கிட்னியை நான் லவுட்னு தெரியுமா அப்படின்னு பகிங்கரமா பொது வழியில பேசினார். அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கிட்னி முறைகேடு. நீதிமன்றமானது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டுச்சு. ஆனா அதற்கு எதிராக எங்க ஓடி இருக்கீங்க? டெல்லி வரைக்கும் ஓடி இருக்கீங்க. மொத்தத்துல கிட்னி திருடன் மீது நடவடிக்கை இல்லை. ஆனால் கரூர் சம்பவத்துல என்ன நடந்தது, அந்த தவறு என்ன, அதை பற்றி மாரிதாசுக்கு என்ன புரிதல் இருக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி பேசுறாரு. என்ன பேசுறான்னு தான் பார்ப்போமே. அதற்குள்ள எதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுத்தீங்க? மொத்தத்துல திமுக அரசாங்கத்துக்கு ஒரு பதட்டம் ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சு. அதனால ரொம்ப பேர் கெட்டு போயிருக்குது. இன்னும் மீண்டும் மீண்டும் இந்த கரூர் சம்பவத்தை வச்சு திமுக பேரை டேமேஜ் ஆக்கக்கூடாது என்பதற்காக, பல பேரை பயமுறுத்தல் என்பதற்காக மாரிதாஸ் அவர்களை கைது பண்ணீங்களா? தயவு செய்து கருத்துரிமைக்கு முன்னுரிமை அளிங்கப்பா. பேச்சுரிமைக்கு வாய்ப்பே இல்லையா திமுகவில். அதனால மாரிதாஸ் மீது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்ட நடவடிக்கையை தயவு செய்து கைவிட வேண்டும் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புல அதிமுகவினர் மாரிதாசுக்கு ஆதரவாக களமிறங்கினார்கள். ஆனா உண்மைதானே அதிமுக காரங்க சொல்றது? மாரிதாஸ் அவருடைய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா என்ன ஏதுன்னு பார்த்துருக்கணும். ஏன்னா அவர் வீடியோ வெளியிடல, ட்வீட் மட்டும்தான் போட்டிருந்தாரு. மூணே மூணு ட்வீட்டு. அந்த மூணு ட்வீட்டை வச்சுக்கிட்டு மாரிதாஸை கைது பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன? கரூர் சம்பவம் நடந்ததுலேருந்து இந்த வீடியோ வெளியாகிற வரைக்கும் மாரிதாஸ் அவர்கள் திமுக ஆதரவாகவும் விஜய்க்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தார். ஆனா மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கடைசியில டேய் விஜய் நீ பேசலனா கூட பரவாயில்ல, உங்க கட்சிக்காரங்க யாராவது ஒருத்தர் இருப்பானா இல்லையா, அவனெல்லாம் விட்டு பத்திரிகையாளரை சந்திக்க சொல்லியா, உனக்கு எதிராக வம்பு தும்புகளை பரப்பிட்டே இருக்காங்க, அவதூறு அள்ளி விடுறாங்க, உண்மைக்கு புறம்பா பேசுறாங்க, எல்லாவற்றுக்கும் மறுப்பு தெரிவிக்கணும், களத்துல போய் நீ வேலை பார்க்கலனா கூட பரவாயில்ல, உன் கட்சிக்காரன் போய் வேலை பார்க்கட்டும், அனுப்பி வை. தவேகாவுடைய நிர்வாகிகள் எத்தனையோ பேர் இருக்கீங்க, விஜய் மீது பேரன்பு கொண்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. திமுக ஊடகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்புது. அதெல்லாம் பார்த்துட்டு சும்மா ஏன் இருக்கிறீங்க? தயவு செய்து திமுகவுடைய அவதூறுகளை அடித்து நொறுக்குங்க. உங்க தரப்பு நியாயங்களை நீதிமன்றத்துல கூட வந்து வைக்க முடியாத அளவுக்கு சித்து வேலை பார்த்துருக்காங்கன்னா திமுக காரங்க. இந்த கட்சி அழிக்கப்பட வேண்டுமா இல்லையா? ஆனால தவேகாவுடன் மாரிதாஸ் அவர்களுக்கு பல முரண்பாடுகள் இருந்தாலும் திமுக நீதிமன்றத்தில் சித்து விளையாட்டு விளையாடி விஜய குற்றவாளி ஆக்கி அவருடைய பெயரை டேமேஜ் பண்ணணும் என்பதற்காகவே இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்குது. நாளைக்கு வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்கிறாரு மாரிதாஸ் அவர்கள். மொத்தத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் மாரிதாஸ் அவர்கள் என்ன கருத்து வைக்கிறாரோ அந்த கருத்து உண்மையா பொய்யா அப்படின்னு பார்த்துட்டு பிறகுதான் கைது பண்ணியிருக்கணும். ஏன்னா கரூர் சம்பவமே வந்து பார்த்தீங்கன்னா யாரால் நடந்தது, எதற்காக நடந்தது, இல்லை திட்டமிட்ட சதியா தவேக்கானர் சொல்ற மாதிரி, இல்லை எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சில திமுக காரங்க பின்புலமா இருக்கிறாங்களா, எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து விட்டு அதற்கு பிறகு ஒருத்தர் மீது பழி போடணும். ஆனால் இப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்புக்காகவும் அரசியல் பழி வாங்கிறதுக்காகவும் கிடைச்சதுடா சந்தர்ப்பம் என்று சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் அள்ளி விடுறாங்க. அப்படி திமுகவுக்கு எதிராக அவதூறுகள் நாளுக்கு நாள் பெருகுவதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரண்டு போய் மாரிதாஸ் அவர்களை கைது பண்ணியிருக்குதோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. திமுக மீது கட்டுக்கடங்காம வந்து பார்த்தீங்கன்னா பழி சொல்லிக்கிட்டே போறாங்க. அதனால யாருக்குமே பொறுப்பு கிடையாது. எப்படியாவது ஒன்று தடுத்து நிறுத்தணும், அதுக்கு இந்த கைதுகள் தான் பயன்படும் என்று திமுக நினைத்திருக்கலாம். அதனால களத்துல இறங்கியிருக்கலாம். மாரிதாஸை கைது பண்ணுன்னு வச்சுங்களேன், அவருக்கே அந்த நிலைமைனா நம்மளுக்கு ஏமாத்துறோம். மாரிதாஸுக்கு பின்னாடி பாஜக இருக்குது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லுவாங்க. அவரையே துணிச்சலாக கைது பண்றாங்கன்னா நாமளும் ஏமாத்தோம். அதனால உண்மையான கருத்துக்களை சொல்லுவோம் அப்படின்னு வந்து இன்ஃப்ளூயன்சர்கள் என்று சொல்றவங்க, யூடியூப்ல பேசுறவங்க, இன்ஸ்டாகிராமில் பேசுறவங்களாம் கொஞ்சம் வந்து பயப்படுவாங்க என்பதற்காக இதை செஞ்சிருக்கலாம் என்று எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஆனா அதிமுக சொல்றது என்ன தெரியுமா? இப்படிலாம் மிரட்டி உருட்டி எதிர்கட்சியினுடைய குரலை அடக்குனீங்கன்னா அதுவே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில பெரிய விஸ்வரூபம் எடுக்கும். உண்மையா சொல்ல போனோம்னா அதிமுக காரங்க சொல்றது உண்மைதான். ஏன்னா கரூர் சம்பவத்துல உண்மை என்னன்னு தெரியாமே அதிகமா பேசியிருக்காங்க. இப்ப மாரிதாஸ் அவர்களை கைது பண்ணாங்களா, இன்னும் நாலு பேர் வந்து பாத்தீங்கன்னா மாரிதாஸுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சுட்டான். மாரிதாஸை ஏன் கைது பண்ணாங்க, எதுக்காக கைது பண்ணாங்க, அப்படின்னா ட்வீட் போட்டாரு, அப்படின்னா வீடியோ வெளியிட போறாரு. சாதாரணமா விட்டுருந்தா கூட பரவாயில்ல, அந்த வீடியோ சில பேரை தான் போய் சேர்ந்துருக்கும். மாரிதாஸை கைது பண்றேன்னு சொல்லிவிட்டு அந்த ட்வீட்டையும் வைரல் பண்ணிவிட்டீங்க. ரெண்டாவது மாரிதாஸ் வீடியோவையும் வைரல் பண்ணிட்டீங்க. மொத்தத்துல முதிர்ச்சியா நடந்து கொள்ளாத யாரோ ஒருத்தருடைய வழிகாட்டுதல் படிதான் மாரிதாஸை தொட்டுட்டாங்க. மாரிதாஸை தொட்டதுனால ஏற்கனவே கரூர் சம்பவத்துல தேவையில்லாம திமுக இழுத்து டேமேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப இந்த வீடியோ விஷயத்திலையும் திமுக பேரானது மொத்தம் அற்ற பிளப்பா இருக்கிறது. அதனால அதிமுக திமுக மீது குற்றச்சாட்டு வைப்பதற்கு மாரிதாஸ் மூலமாக ஒரு வாய்ப்பை வழங்கிட்டீங்க. ரெண்டாவது மாரிதாஸ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா திமுக தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குது, அதை விடக்கூடாது, தேர்தல் வரைக்கும் இனிமே வச்சு செய்யணும் என்ற முடிவுக்கும் வந்திருப்பார். ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சமீப காலமாக திமுக மீது பெருசா குற்றச்சாட்டு வைக்கவே இல்லை மாரிதாஸ், சீண்டி விட்டுட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஆஹ் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு விஜய்க்கு வாய்ப்பு வழங்கலையா, அதனால தான் மாரிதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொதித்து எழுந்தாரா? நீதியரசரை பொறுத்த வரைக்கும் விஜயுடைய தரப்பு கருத்தை கேட்டுக்கணுமா? என்ன செய்திருந்தா மாரிதாஸ் மாதிரியான ஆட்கள் குற்றச்சாட்டு வைக்காம இருந்திருப்பாங்க? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.